கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் நல்கிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடும் குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன். அனைத்து மொழிகளையும் நேசிப்போம், தமிழை மட்டும் சுவாசிப்போம். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளி ஆண்டு விழா நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கொண்டு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது பகுதியின் கவுன்சிலர் திருமதி காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று குத்து விளக்கு ஏற்றத்துடன் நம்முடைய நிகழ்வை இனிதே துவங்குவோம். இன்னும் சவுண்டு சத்தம் பத்தல, இன்னும் அதிகமா, இன்னும் இன்னும் கொஞ்சம். கவுன்சிலர் அவர்களையும் நம்முடைய ஆசிரியர்கள் அனைவரையும் குத்து விளக்கு ஏற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பேசாத, கைத்தட்டு, நல்லா கைத்தட்டு. தமிழ்த்தாய் வாழ்த்து அனைவரும் என்னோடு சேர்ந்து பாட வேண்டும். பாடலாமா? ரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழில் ஒழுகும் சீராரும் வதனமென திகழ்பரதர் கண்டமிதில் தெக்கணமும் மதிர் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நம்முடைய ஆண்டு விழாவிற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு எஸ் குமார் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றேன். இதுக்கு நல்ல பலத்த கைத்தட்டல் தரலாம்.
நம்முடைய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது பள்ளியின் பள்ளி பகுதியினுடைய கவுன்சிலர் திருமதி காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை உங்களின் பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சீனிவாசன் நகர் பஞ்சாயத்தார் நாட்டாண்மைதாரர் அண்ணன் டிக்கி ரோஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சீனிவாசன் நகர் தர்மகத்தா அண்ணன் கௌதமன் அவர்களை வருக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அம்பேத்கர் நகர் பஞ்சாயத்து ஆடிட்டர் திரு சுபாஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நம்முடைய பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் சுக்கையா வாத்தியார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பு செய்வார். திரு முஜாஹித் அலிகான் அவர்களை, ஆசிரியர் முஜாஹித் அலிகான் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் ஆசிரியர் பொன்னாடை போத்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நம்மோடு வந்து பல்வேறு ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டிருக்கும் பன்னாட்டு அலைன் சங்கத்தினுடைய முதல் துணை ஆளுநர் ஆர். சுந்தரராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் பொன்னாடை போத்தி அழகி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் ஆசிரியர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்விற்கு சிறப்பாக நடைபெறுவதற்காக ஆதரவு அளித்து வரும் ஆசிரியர்கள், நண்பர்கள், புகைப்பட கலைஞர்கள், வீடியோகிராஃபர், இந்த எங்களுக்கு எல்லா வகையிலும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் இப்பகுதி வாழ் மக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக ஆண்டறிக்கையை அளிக்க பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அம்பேத்கர் நகர் பகுதியில் ஆண்டு விழா தொடர்ந்து வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதற்கு இந்த ஆண்டு மிகுந்த ஒத்துழைப்பு அளித்து வருகை புரிந்துள்ள மாமன்ற உறுப்பினர் திருமதி காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, திருவாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அம்பேத்கர் நகர் பொறுப்பாளர்கள், ஊர் தலைவர்கள் மற்றும் சீனிவாச நகர் ஊர் பொறுப்பாளர்கள் அவர்களையும் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன். மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நம்ம பள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வசதிகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வசதிகள் செய்து கொடுத்துருக்கோம். தென் நிறைய ப்ரோக்ராம்ஸ் செய்துட்டு இருக்கோம். இது எல்லாமே மூல காரணம், அடிப்படையான காரணம் பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்கள் சேர்க்கை. ஸோ நம்ம பள்ளியில் தொடர்ந்து மாணவர்கள் சேர்க்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் டீச்சர்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளும் அண்டு அகடமிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே செய்து கொடுத்துட்டு வந்துருக்கோம். கடந்த ஆண்டு நம்ம பள்ளியில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படின்றத ஒரு சுருக்கமாக ஆண்டறிக்கையாக வாசிக்கணும். அதை கடந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்வுகள் ஆண்டறிக்கையாக 2024-25. தலைகுனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன். இப்படிக்கு புத்தகம். இதை வழங்குவது நம் பள்ளி. பள்ளியின் துவக்கம் 1931ஆம் ஆண்டு டாக்டர்.அம்பேத்கர் நகர் பகுதியில் திண்ணை பள்ளியாக தொடங்கப்பட்டது. 1950ஆம் ஆண்டு தொடக்க பள்ளியாகவும் 98, 99ஆம் ஆண்டு நடுநிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்டது. விரைவில் வேலூர் நகர் பகுதியில் 100 ஆண்டுகள் கடந்த பள்ளியாக மிளிர உள்ளது. பள்ளியின் சிறப்புகள்: பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் சிறப்பான செயல்பாடுகளினால் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு புதிதாக சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை 50. மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 266. LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வி. சுமார் 75 லட்சம் மதிப்பீட்டில் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட ஸ்மார்ட் மற்றும் AC வகுப்பறைகள். கல்வி இணை செயல்பாடுகளை ஊக்குவிக்க தையல், ஓவிய ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி. மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சி வகுப்புகள். தமிழக அரசின் காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்படுகிறது. பருவத் தேர்வுகள் முடிந்தவுடன் பெற்றோர் கூட்டம் நடத்தி மாணவர்கள் முன்னேற்றம் குறித்து விளக்கப்படுகிறது. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
தமிழ்நாடு அரசின் வாசிப்பு இயக்கம் சார்பில் சுமார் 300 புத்தகங்கள் பெறப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. கடந்த 2024-25 ஆண்டில் நடைபெற்ற பள்ளி நிகழ்வுகள். இந்த ஆண்டு பள்ளியில் பயிலும் சுமார் 120 மாணவர்களுக்கு அஞ்சல் வழி கணக்கு துவங்கப்பட்டது. சென்ற ஆண்டு நம் பள்ளியில் படித்த மாணவன் ஆர். முகமது தயான் மாநில அளவில் நடைபெற்ற சிறார் திரைப்பட பிரிவில் முதலிடம் பெற்று கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடன் சிங்கப்பூர் நாட்டிற்கு கல்வி சுற்றுலா சென்று வந்தார். அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த ஆண்டு நடைபெற்ற கலை திருவிழா போட்டிகளில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஜே. வெற்றிச்செல்வன் என்ற மாணவன் தனிநபர் பிரிவிலும், எஸ். ஹரீஷ் என்ற மாணவன் நகைச்சுவை வழங்குதல் பிரிவிலும் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளில் திருப்பூரில் சென்று பங்கேற்றார். மேலும் எம். ராபியா பசே என்ற மாணவி மணல் சிற்பம் செய்யும் போட்டியிலும், 7ஆம் வகுப்பு படிக்கும் யஷ்வந்த் மாணவன் களிமண் வேலைப்பாடுகளிலும் மாவட்ட அளவில் 2ஆம் இடம் பிடித்தனர். மாவட்ட அளவில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் நம் பள்ளி மாணவர்கள் பங்கேற்று வட்டார அளவில் வெற்றி பெற்றனர். 8/3/2025 அன்று வேலூர் நேதாஜி மைதானத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழா போட்டிகளில் பங்கு பெற்று நம் பள்ளி ஆசிரியை திருமதி ஜே. சுதா அவர்கள் தன்னுடைய சிறப்பான கரகாட்டத்தினால் மாவட்ட ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி IAS அவர்களிடம் பரிசையும் பாராட்டு சான்றையும் பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். நம் பள்ளியில் இந்த ஆண்டு சுதந்திர தின விழா, குழந்தைகள் தின விழா, குடியரசு தின விழா, பொங்கல் விழா போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டன. இத்தகைய சிறப்புகளை பெற்று வேலூர் நகர ஒன்றியத்தில் சிறந்த பள்ளியாகவும் திகழும் நம் பள்ளியில் இந்த ஆண்டு 100 மாணவர்கள் சேர்க்கை நடைபெறும் என்று நம்புகிறோம். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். இந்த 2024-25 கல்வியாண்டு சிறப்பாக அமைய உழைத்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மாணவர்களின் நலனுக்காக புதிய வகுப்பறை கட்டுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய மாமன்ற உறுப்பினர் திருமதி காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் எங்களுக்கு அனைத்து வகையிலும் இதுநாள் வரை ஒத்துழைப்பு அளித்து வரும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வணங்கி பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நம்ம பள்ளிக்கு ஒரு வகுப்பறை கட்டிடம் புதுசாக வந்துடுச்சு. அதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொண்ட நம்மளுடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பள்ளிக்கு இன்னொரு 3 வகுப்பறை தேவை. பக்கத்தில் இருக்கிறத சேர்த்து மேலேயும் கேட்டு இருக்கோம். அதற்குண்டான ஆவணங்களை செய்து தரேன்னு சொல்லியிருக்காரு. நீண்ட நாள் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு இல்லாதது. அதுக்குண்டான வழிமுறைகளை என்னன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம ஆட்சியர், மேயர், எம்எல்ஏ அவர்களிடம் வலியுறுத்தினே இருக்கோம். அது ஏதாவது ஏற்பாடு நடந்தாக்கா மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆண்டு விழாவில் வந்து அதையும் நாம் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் 3 வகுப்பறைகளை கட்டித்தர வேண்டும் என்றும், பள்ளி மாணவர்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானத்தை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். பெற்றோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வேலூர் மாவட்டத்திலேயே சிறந்த பள்ளியாக நம்ம பள்ளியை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. இந்த சிறப்பான பள்ளியில் உங்கள் பிள்ளைகளை தயவு செஞ்சு சேருங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து முக்கால்வாசி பேர் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் அனுப்புகிறீங்க. நம்ம பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்குது. டீச்சர்ஸு டெடிக்கேட்டடாக இருக்காங்க. இந்த வருஷம் நாம் அனைவரும் 100 மாணவர்கள் வந்து இந்த 100 மாணவர்களுக்கு மேலே இந்த பள்ளியில் சேர்ப்போன்னு வந்து இந்த ஆண்டு விழாவில் நம்ம உறுதி எடுத்துப்போம். அது போல் வந்து நம்ம பிள்ளைகளையும் இந்த பள்ளியில் கொண்டு வந்து சேர்க்கலாம். உங்களுக்கு என்ன விதமான குறைகள் இருந்தாலும் நாங்கள் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடத்துகிறோம், பள்ளி மேலாண்மை கூட்டம் நடத்துகிறோம். அதில் உங்களை தாராளமாக உங்கள் கருத்துக்களை தெரிவித்துக்கலாம். தொடர்ந்து இந்த பள்ளி மேல் மேலும் வளர்ச்சியடைய உங்களுடைய ஒத்துழைப்பை அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சீனிவாச நகர் பஞ்சாயத்தார் அவர்கள் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களை பொன்னாடை போத்தி சிறப்பு செய்கின்றார்கள். அனைவரும் பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே போல் நம்ம மன்னன் மைந்தன் ஐயாவருக்கு சாலை சீனிவாச நகர் பஞ்சாயத்து சார்பாக சால்வை அணிக்கப்படும். இன்னொருத்தருக்கு நன்றி சொல்லணும். யாருக்குன்னா, எத்தனையோ கவுன்சிலர் நம்ம பார்த்துக்கிறோம் நம்ம தெருவில். நம்ம சாலை ரோடும் போட்டார். இன்னொன்று ரோட்டை தாண்டி ரேஷன் கடைக்கெல்லாம் போயிருந்தோம். இன்னொரு 10 நாளில் ரேஷன் கடைங்க வந்தது. அவருக்கு கொஞ்சம் கை தட்டுங்க கவுன்சிலருக்கு. சிறப்பாக பயணம் செய்கிறாங்க. இது நம்ம கவுன்சிலர் வந்து சிறப்பாக பயணம் செய்யணும். இன்னொன்று விஷயம், ஒரு 35 வீடு பட்டா கொடுக்க போகிறாரு வாங்கி, அதுக்கும் கத்தடுங்க. சிறப்பாக பணி செஞ்சு நம்ம சீனிவாசர் பஞ்சாயத்து சார்பாக கவுன்சிலருக்கு அம்மாவுக்கும் ரொம்ப நன்றிப்பா. Thank you.